ஏமாத்துறது வந்து என்ன இல்ல, அது எங்க எல்லாம் வருது அது பூரா ஹராம். ஏமாத்துற மாதிரி வரக்கூடிய எல்லா விஷயங்களும், எந்த ஒரு கொடுக்கல் வாங்கல்ல உன்னைய வந்து நீ அவன் ஏமாத்துற மாதிரி வந்தாலும் சரி, நீ அவனை ஏமாத்துற மாதிரி வந்தாலும் சரி, அதை தொடாத. அந்த வியாபாரம் தப்பு. ஏமாறுவதும் தப்பு, ஏமாத்துவதும் தப்பு. ஏமாறுவதுன்னா என்ன, நிறைய இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல இந்த ஏமாத்துற வந்து அளவு நிர்வகிகள்ல மோசடி செய்யறாங்கல்ல, அது ஒன்ன மட்டும்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த மாதிரி தான் ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அட்வான்ஸா நிறைய ஏமாத்துறாங்க. அதெல்லாம் ஹதீஸ்கள் நமக்கு தெளிவா பதிவுபடுத்தப்படுது. குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, வஅஃபுல் கைல வல் மீசான், நீங்கள் அளவு நிர்வகிகளை முழுமையா கொடுங்க. ஒரு கிலோவுக்கு நம்பி உன்ட்ட வாங்கிட்டு போறான், 900 தான் ஏமாத்தானே இருக்கவன. ஒரு கிலோ வந்து கேட்கறான், நீ ஒரு கிலோவுக்கு உள்ள காசை வாங்குற, அவன் நம்பி உன்ட்ட வாங்கிட்டு போறான், இவரை கொடுத்தா ஒரு கிலோ தான் தருவாரு, வீட்டுல போய் ஒரு கிலோ தான் சொல்லுவான். அவன் வந்து தனியா தராசு வச்சு நிறுத்தும் பார்க்க மாட்டேங்கிறான். அப்ப நம்பி நம்மள்ட்ட வாங்கிட்டு போறாங்க போது ஒரு கிலோ காசை வாங்கிட்டு நீங்க வந்து 900 கிராமோ 950 கிராமோ 975 கிராமோ கொடுத்தீங்கன்னு சொன்னா அது என்ன மோசடி தானே? அது ஏமாத்துறது. அடுத்தவன் காசை வந்து அவனுக்கு தெரியாமல் எடுத்துக்கொள்றதா மோசடிங்கிறது. இதெல்லாம் அந்த மாதிரி உள்ளது. வஅஃபுல் கைல வல் மீசான், அளவையும் நிறுவையையும் நீங்கள் முழுமையாக செய்யுங்கள். வலா தபகசுன் நாச அஷ்யாகும், மனிதர்களுக்கு அவர்களுடைய பொருள்களை குறைத்து விடாதீர்கள். அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ, என்ன கொடுக்கிறதுக்கு ரூபாயை வாங்குனீங்களோ அதை கொடுத்துருங்க. ஒரு டஜன் வாங்கினா ஒரு டஜனை கொடுங்க, ஒரு கிலோன்னு வாங்கினா ஒரு கிலோன்னு கொடுங்க, ஒரு லிட்டர்னு வாங்கினா ஒரு லிட்டர் கொடுத்துருங்க, ஒரு பீஸ்னா ஒரு பீஸை கொடுங்க. அதுல அளவு குறைச்சிடக்கூடாது. அது மாதிரி அதனுடைய இத்தனை கிராம் உடையதுன்னு 100 கிராம் போட்டுட்டு 75 கிராம் பார்சல் பண்ணிடக்கூடாது. யார் பார்க்க போறான்னு இப்பெல்லாம் கம்பெனிகளும் செய்யறான், வியாபாரிகளும் செய்யறார்கள். அப்ப ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் அளவுகள் என்னன்னா, அளவு நிர்வையில் அப்படி அக்யூரேட்டா நூல் பிடிச்ச மாதிரி இருக்கணும். சொல்ல போனா கொஞ்சம் கூட கூட போயிடலாம், நம்ம காசுன்னா கொஞ்சம் கூட போயிடலாம். அது ரசூலுல்லாஹ் விளக்கிறாங்க பின்னாடி. இது 7வது சூறாவுல 85வது வசனத்தில் இருக்கிறது. அதே மாதிரி வலா தன்குசுல் மிக்கியால ஒரு மீசான், அளவு நிர்வையை குறைச்சிடாதீங்க என்று சொல்லி 11வது அத்தியாயத்தில் 84வது வசனத்தில் இருக்கிறது. அதே இதுல 85வது வசனத்துல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாய மக்கள்கிட்ட போய் சொல்றாங்க, யா கௌமி அவ்ஃபுல் கைல வல் மீசான பில் கிஸ்தி, அளவு நிர்வையை முழுமையாக கொடுங்கள், நீதியான முறையில முழுமையாக கொடுங்கள். வலா தபகசுன் நாச அஷ்யாகும், மக்களுக்கு அவங்களுடைய பொருள்களை குறைச்சிடாதீங்க. வலா தஅஸு ஃபில் அர்லி முஃப்சிதீன், பூமியில குழப்பம் பண்ணி, இது குழப்பம்னு சொல்றாங்க, பூமியில குழப்பம் பண்ணி தெரியாதீங்க. அளவு நிர்வையில குறைபாடு செய்வது வந்து பூமியில செய்யற ஃபசாது, இது பெரிய குழப்பம். 11வது அத்தியாயத்துல 85வது வசனத்துல சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வஃபுல் கையில இதா கில்தும், நீங்கள் அளந்து கொடுப்பதாக இருந்தால் அளவை முழுசாக்குங்க. அளவு அளக்கிற டெக்னிக்கலா வச்சுக்கிறாங்க. இந்த மரக்கால் அளப்பாங்கள, அளக்கிறதையே ஒரு மரக்கால் நம்ம கண்ணு முன்னாடி அளப்பான். வீட்டுல போய் பார்த்தீங்கன்னு சொன்னா அது ஒரு மரக்கால் இருக்காது.
எப்படி தெரியாது. நல்ல மரக்கால்லாம் கரெக்டா தான் இருக்கு. மரக்காலே செட் பண்றவன்லாம் இருக்கான், படியிலே செட் பண்றவன் இருக்கிறான். போய் திராசுல புளியை பின்னாடி ஒட்டி வச்சிருவான். 50 கிராம் புளி அந்த பக்கம் ஒட்டிக்கிட்டு இருக்கு தூர்ல. அப்ப 50 கிராம் வந்து கல்ல போட்டா என்ன செஞ்சிடறேன், 50 கிராம் கூட இருக்கும்ல, இந்த பக்கம் பொருள் போடுற பக்கம் 50 கிராம் ஒட்டி வச்சிருப்பாங்க. அப்ப ஒரு கிலோ போட்டு புளியா போட்டான்னா 50 கிராம் புளி அதில் ஒட்டிட்டு இருக்கிறதுனால 950 கிராம் தான் கல்லையெல்லாம் பார்த்தா கரெக்டா தான் இருக்கும். சீல் தான் போன மாதிரி தான் சீல் வச்சிருப்பாங்க, எல்லாம் கரெக்டா தான் இருக்கு. இப்படிலாம் ஏமாத்துற டெக்னிக்லாம் வச்சிருக்காங்க. அள்ளும் போது கூட நெல்லு அந்த அரிசி அள்ளும் போது இந்த மரக்கிற சொர்வி அள்ளுறது இருக்குல்ல, அப்படி சல்லுன்னு சொர்வி அள்ளுனான்னு வைங்களேன், ஒரு 200 மில்லி கூட போயிடும். சாதாரண அள்ளி போடுறதை விட சொர்வி அள்ளுனான்னு வைங்க, ஒரு லிட்டருக்கு ஒரு லிட்டரு 50 மில்லியும் கூட போயிடும். ஒரு 4 லிட்டர் எடுத்தா 4.5 லிட்டர் வந்துடும். அந்த மாதிரிலாம் அந்த அளக்கிற டெக்னிக் இருக்கிறது. படியிலையும் கோளாறு பண்ணுவாங்க, அளக்கிற விதத்துல கோளாறு பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து கல்லுல தேய்ச்சி வச்சுக்கிடுவாங்க, நெருக்கிற கல்லுல திராசுல கோளாறு. இது எல்லாத்துக்கும் என்ன சொல்லப்படுது? ஒசினோபில் கிஸ்தாசில் முஸ்தகீம், நேர்மையான தராசு வைத்து நெருங்கள். நல்லா சொல்றான். அளவு நிர்வகி முழுசா கொடுத்துருங்க. கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்க தராசு சரியான்னு நீங்க கூட ஏமா தராசு வாங்கிடலாம். உங்க தராசு முதல்ல சரியா இருக்கா? உங்க படிக்கல் கரெக்டா இருக்குதா? ஒசினோபில் கிஸ்தாசில் முஸ்தகீம், நேர்மையான தராசை கொண்டு நெருங்கள். 17வது அத்தியாயத்துல 35வது வசனத்திலையும் சொல்லி காட்டுகிறான். இதே கருத்தை வந்து 26வது அத்தியாயத்துல 183வது வசனத்திலையும் சொல்லி காட்டுகிறான். இதே கருத்தை வந்து 6வது அத்தியாயத்துல 152வது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். இதை விட ஒரு கடும் எச்சரிக்கை எல்லாம் பண்றான். இதெல்லாம் நிறுத்து கொடுங்க கொடுங்கன்ட்டான். இப்ப என்ன செய்யறான்னு கேட்டா, இப்படி செஞ்சா என்ன நடக்கும் உனக்கு தெரியுமா? நீ என்னமோ நம்ம 50 கிராம் எடுத்து பெரிய என்ன ஆயிரம் பெரிய குற்றமா இது, பெரிய பாவமா, நம்ம நல்ல கட்டெல்லாம் பண்றோமே, தொழுவெல்லாம் செய்யறோமே, தான தர்மம் கொடுத்தானே செய்யறோம், மாரசா காசு கொடுக்குறோமே, இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரா அப்படின்னு நம்ம நினைத்தால் ஏமாந்து போயிருவோம். அல்லாஹ் சொல்றான், வயலுன் லில் முத்தஃபிஃபீன், அளவு நிர்வகிகளிலே குறைவு செய்கிறார்களே அவர்களுக்கு நரகம் இருக்கிறது. நரகத்தில் கொண்டு போறதுக்கு இது காரணமாயிரும். அல்லதீன இதத்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன், மக்களிடத்தில் அளந்து வாங்கும் பொழுது முழுசாக வாங்கிக் கொள்கிறார்கள். ஒய்தா காலூஹும் அவ் வஸனூஹும் யுக்ஸிரூன், இவர்கள் அளந்தோ நிறுத்தோ கொடுத்தால் குறைத்து விடுகிறார்கள். அங்கிருந்து வாங்கும் போது மட்டும் கரெக்டா வாங்குற, திருப்பி கொடுக்கும் போது என்ன செய்ய மாட்டேங்கிற, ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிற. அலா யலுன்னு உலாய்க்க, இவர்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா? அன்னஹும் மபூசுன் லியௌமின் அலீம், மகத்தான ஒரு நாளில் அவர்கள் எல்லாம் எழுப்பப்பட போகிறார்கள். யௌம யகூமுன் நாசு லி ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் அதிபதியாகிய அல்லாஹ்வின் முன்னிலையில அவர்கள் நிற்க வேண்டிய நாள் ஒன்று இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டாமா? நீ இன்னும் ஏமாத்திட்டு போயிடலாம்டா, ஏன் முன்னாடி நிக்க ஞாபகம் வச்சுக்க, இதெல்லாம் கவனிச்சிட்டு இருக்கு, இதெல்லாம் கேள்வி கேட்பேன், பாயிண்ட் பாயிண்டா நோட் பண்ணி வச்சிருக்கிறேன், ஏன் முன்னாடி வந்து நீ நிக்கணும்னு நீ எண்ணி பார்க்க வேண்டாமா? அதை பயப்படாம நீ ஏழை மக்களை சாதாரண மக்களை ஏமாத்தினு சொன்னா உனக்கு நரகம் தான் என்று சொல்லி 83வது அத்தியாயத்துல 1, 2, 3, 4 ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் கடுமையான எச்சரிக்கையை நமக்கு தருகிறான். அதனால வந்து இந்த அளவு நிர்வகிகள் விஷயத்துல மோசடி செய்யக்கூடாது என்பது ஃபர்ஸ்ட். இந்த ஏமாத்துற எல்லாமே ஏமாத்துறோம். ஏமாத்துறேன்னு என்ன அர்த்தம்? அவன் முழுசா இருக்குன்னு அவன் நினைக்க அதுக்கு மாற்றமா இருக்கிறது தான் ஏமாத்துறது என்பது.
இது சரியான பொருளை நாம நினைச்சு கொடுப்போம், அவன் நினைச்சு வாங்கிட்டு போவான். இதுல விஷயம் வேறையா இருக்கு, எனக்கு தான் அது தெரியும், அவன் நம்பிதானே வாங்கிட்டு போறான், ஏமாத்துறது தானே. ஏமாத்துதல் என்பது எந்த ஒரு ரூபத்துல வந்தாலும் இந்த மார்க்கம் அதை ஏற்றுக்கொள்ளாது. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் பையில் ஹசாத் வ அன் பையில் கரர். ஏமாத்துற எல்லா வியாபாரங்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். எந்த வியாபாரம் அதுல ஏமாற்றுதல் வந்துருச்சா, ஏமாத்துற அர்த்தம் வாங்குறவன் என்ன நினைத்து வாங்குகிறானோ அப்படி இல்லாமல் இருந்தால் அதுக்கு பேர் ஏமாத்துறது. அவன் என்ன நினைச்சு வாங்குகிறானோ அப்படி என்ன செய்யக்கூடாது, அதன்படி அது இருக்கணும். அப்படி இல்லாம போனா அதுல என்ன ஆயிரும், ஏமாத்தக்கூடிய வியாபாரம் ஆகிவிடும் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக தடுக்கிறாங்க. அதுல ஒரு உதாரணத்தையும் சொல்லி காட்டுறாங்க. ஒரு இடத்தை வாங்குறதா இருந்தா விலை பேசுறது, இந்த பாரு ஒரு கல் வச்சுக்கிறது, இப்ப நான் சுண்டி விடுவேன், இது எவ்வளவு தூரத்தில் போய் விழுவுதோ அவ்வளவு தூரம் உனக்கு எடுத்துக்க 10,000 ரூபாய் அப்படிங்கிறது. இந்த கிறுக்கு பையன் என்ன செய்வான், சரின்னு சொல்லுவான். இவன் சுண்டி ஒரு இவங்க இருக்குது, இவன் எப்படி சுண்டி விடுவான், அதுக்கு லேசா விட்டு அங்கே தான் விழுவ போகுது. அப்ப எவ்வளவு தூரத்துக்கு இது விழுவுன்னு உனக்கு தெரியுமா, என்ன வேகத்துல சுண்டுவேன்னு தெரியுமா, இது இவ்வளவு காட்டி இத்தனை ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டுன்னு விப்பியா, நான் ஒரு கல்லை விட்டு எறிவேன், அது எவ்வளவு தூரத்துல விழுவுதோ அவ்வளவு உனக்கு தான், நீ எனக்கு 2 லட்ச ரூபா கொடுத்துறேன்னா அது என்ன, இது வியாபாரமா, இது ஒரு ஃப்ராட், இது பித்தலாட்டம். இது அன் பையில் ஹசாத், கற்களை சுண்டி விட்டு அது மாதிரி வாங்குற வியாபாரத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். கற்களை சுண்டி விடுற வேண்டாம், இப்ப இல்லாம இருக்கலாம், அதுல போய் இதுல வைந்து பண்ணி அப்படிலாம் வியாபாரம் பண்றாங்க. என்னது, காசை வச்சுட்டு சுத்தி விடுறது, எதுல வந்து நிக்க நமக்கு தெரியாது. அது இதா எடுத்து 10 ரூபாய்க்கு இதை எடுத்துட்டு போங்கன்றுவான். உனக்குதா 100 ரூபாய் வச்சு என்ன செய்வான், அவன் பென்சில் தான் கிடைக்கும். அது பென்சிலுக்கு ரேட்டை சொல்றா, அது காசு வாங்கிட்டு போவியா? அவன் பென்சில் ஒண்ணு, கடிகாரம் ஒண்ணு, போன் ஒண்ணு வச்சுட்டு ஒரு ரவுண்டா வச்சு ரவுண்ட் டேபிள் சுத்தி விடுறான். நீ காசை வையி, எதுக்கு நேரம் நிக்கிதோ அது உனக்குன்றுவான். நம்ம 100 ரூபாய் வச்சுட்டு 2 ரூபா கூட நிக்கும், உனக்குதா 100 ரூபா வச்சுட்டு 5 ரூபா கூட நிக்கும். இது வியாபாரமா இது? இந்த மாதிரி எல்லாம் ஏமாத்து. அதை என்னத்தை நீ கொடுக்குறியோ அது கரெக்டா என்னதுன்னு காட்டி சொல்லு.